மௌனத்தின் சக்தி, ஸ்ரீ ரமண மகரிஷியின் வாழ்வும் உபதேசமும். அத்தியாயம் 1. Arunachala மலையின் கருணை. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயா. Arunachala மலையினை புடைசூழ்ந்து திருவண்ணாமலை என்னும் புனித தலத்தில் உலகையே விழுங்கும் பாவங்களை நாசப்படுத்தும் பரமாத்மா ஸ்ரீ ரமண மகரிஷி தன்னை சுதந்திரமாக வெளிப்படுத்தினார். ரமணரின் வாழ்க்கை என்பது சாதாரண வாழ்க்கை அல்ல. அவர் சொன்னது மிக எளிது, மௌனம். அவர் சொன்னார், மௌனமே பரம ஞானம். சிறுவயது சிந்தனைகள். ரமணர் சிறுவயதில்தான் மரணம் என்ற உண்மையை நேரடியாக அனுபவித்தார். அந்த அனுபவம் அவரை உடனே ஆன்மா யார் என்று தானாகவே விசாரிக்க வைத்தது. அவரின் முதல் உபதேசமும் இதுதான், நான் யார்? அவர் சொன்னார், நீ யார் என்று கேள்வி எழுப்பினால் பிற கேள்விகள் எல்லாம் விலகிவிடும். அத்தியாயம் 3. மௌனத்தின் அர்த்தம். ரமண மகரிஷி பெரும்பாலும் பேசவில்லை. ஆனால் அவரை சுற்றியிருந்த பக்தர்கள் அவரது மௌனத்திலேயே எல்லா சந்தேகங்களுக்கும் விடை பெற்றனர். ஒரு பக்தன் கேட்டான், சுவாமி, மௌனம் என்றால் பேசாதிருப்பதா? அவர் முகம் மலர்ந்து சொன்னார், சும்மா இரு, சும்மா இருப்பதுதான் மௌனம். உள்ளத்தில் ஓசை இல்லாமல் அமைதி காக்க வேண்டும். அதுவே உண்மையான மௌனம். அத்தியாயம் 4. பக்தர்களின் அனுபவங்கள். ஏராளமானோர் உலகின் பல பக்கங்களிலிருந்து வந்து ரமணரை காண்பார்கள். அவர் சொல்வது மிகவும் குறைவு. ஆனால் ஒரு பார்வை, ஒரு மௌன கண் சுழற்சி பக்தர்களின் உள்ளத்தில் ஆழ்ந்த அமைதியை ஏற்படுத்தியது. ஒருவர் சொன்னார், அவர் பேசாமல் இருந்ததாலும் நான் பேசாமல் அமைதி அடைந்தேன். அதுதான் ரமணரின் மௌன சக்தி. அத்தியாயம் 5. உபதேசத்தின் மார்க்கம். ரமணர் சொல்வார், நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, எண்ணங்களை விட்டுவிட வேண்டும். யார் இந்த நான் என்று விசாரித்தால் நான் என்பவனே இல்லாமல் போகும். அதுவே மௌனம். மௌனம், மனமில்லாமை, ஞான நிலை இவை ஒன்றே. அத்தியாயம் 6. Arunachala த்தின் கருணை. ரமணர் வாழ்ந்த திருவண்ணாமலை மட்டும் எப்போது பார்த்தாலும் அருள் பெறும் தலம். அவர் சொன்னார், இந்த மலையையே நீங்கள் மனத்தில் வணங்கி அமைதியாயிருந்தால் போதும், அது உங்களை இழுத்து கொண்டு போய்விடும். அந்த Arunachala மலையே ரமணரின் உடலோடு ஒன்றாய் நிற்கிறது. அத்தியாயம் 7. இன்றும் வாழும் மௌன சக்தி. இன்றும் அவரது ஆசிர்வாதம், அவரது மௌனம் திருவண்ணாமலை மலையின் மடியில் இருக்கும் ஆசிரமத்தில் உணர முடிகிறது. பலர் சென்று அமைதியாக அமர்ந்து சில நிமிடங்கள்தான். ஆனால் அந்த அமைதி அவர்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடுகிறது. அத்தியாயம் 8. இறுதி கருத்து. ஸ்ரீ ரமண மகரிஷி உலகிற்கு சொல்லிய உபதேசம் ஒன்றே, சும்மா இரு, உன்னை தேடு. மௌனமாக இருப்பதே ஆன்மீக பூரண நிலை. அவருடைய ஆசிர்வாதத்துடன் நாமும் இந்த உலக வாழ்க்கையின் சத்தங்களை தாண்டி உள்ளார்ந்த அமைதி என்ற மௌனத்தை அடைய வேண்டும். முடிவு. ஸ்ரீ ரமண மகரிஷியின் பாதங்களில் கோடி கோடி வணக்கம். அவருடைய மௌன சக்தி நமக்கு என்றும் ஒளி தரக்கட்டும்.